நம்முடைய விருச்சிக ராசியில் உள்ள அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்க போகுது. அடுத்து மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கும். ஆனால் இப்போ அதிகமாக துடிச்சிக்கிட்டு இருக்கிறது அனுஷ நட்சத்திரம் தான். ஸோ உங்களுடைய தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், நீங்கள் நிறையா வேலையில் கஷ்டப்படுறது, நீங்கள் ரியலாக இருந்தும் உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உள்ளது, சூழ்ச்சி, வன்மம் எல்லாமே வெளியேறும். நீங்கள் ரிலாக்ஸாக இருக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது என்னென்னா, நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு தான் அப்படியே அற்புதமாக உங்களை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே அவ்வளோ சிக்கல்கள் இருந்துச்சு. அப்படியே கிழிஞ்ச சட்டை போல தான் உள்ளுக்குள்ளே உங்களுடைய உணர்வுகள் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நீங்கள் வெளி தோற்றத்தில் உங்களை காமிச்சிட்டு, ஆனால் உள் தோற்றத்தில் அவ்வளோ போராட்டத்தில் இருந்தீங்க. எவ்வளோ அடிபட்டாலும் சரி, நம்மளை மாதிரி இன்னொருத்தன் கஷ்டப்படக்கூடாதுங்கிற நினைக்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. காரணம், விருச்சிகராசி என்பவர்கள் நம்மளுடைய கால சக்கரத்துக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்தனால தான் நான் படுறேன் கஷ்டம், நீ வாழ இஷ்டப்படி அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வாழ வைக்கிறீங்க. Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் இந்த 2025 கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்னென்ன விஷயங்களில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30% என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதம் அப்படின்னே நம்ம ஃபஸ்ட்டு எந்த கிரகத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிடுவோம் அப்படின்னா சூரிய பகவானை தான் எடுத்துக்கிறோம். சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே உள்ள நுழையிறாரோ அந்த மாதமே தமிழ் மாதமாக கருதப்படுகிறது. இப்போ ஐப்பசி மாதம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா சூரியன் துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். அப்போ துலாம் ராசிக்குள்ளே சூரிய பகவான் நீசம் அடைவார் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. நீசபங்க ராஜயோகமும் ஆக போகிறார். இங்கே நீசம் மட்டும் ஆகலை இந்த மாதத்தில், அவர் நீசபங்க ராஜயோகம் அடையக்கூடிய செயல்பாடுகள் இந்த வருடத்தில் நடக்கிறனால பல நேயர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் நடைபெற போகுது. மற்ற ஏனைய கிரகங்களும் இதுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க. இப்போ நம்ம உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் மிகப்பெரிய தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது உண்டு. ஏன்னா ராசியின் அதிபதியே ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து இப்போ என்ன பண்ணுறாரு, சட்டார்னு முன்னேறி உங்கள் ராசிக்குள்ளேயே வந்துட்டார். அப்போ உங்களால் முடியுங்கிற தன்னம்பிக்கையை கிரகங்கள் கொடுக்க போகுது. முடியாது போராடுறேன் அப்படிங்கிற வார்த்தையை தூக்கி எறிஞ்சிட்டு முடியும் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற வார்த்தையை நீங்களும் பயன்படுத்தலாம். உங்களோட லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ், நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டு. அதே போல் நம்முடைய விருச்சிக ராசி என்பர்களில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு அனுச நட்சத்திரக்காரர்கள் நம்ம போன வீடியோ சொன்ன மாதிரி ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தீங்க, ரொம்ப பிரச்சனை சந்திச்சிங்க. வேலையில் கூட இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக, உறவுகள் மூலமாக, அதே போல் நீங்கள் ரொம்ப ரொம்ப நம்பிக்கை வச்சவங்க மூலமாக நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டிங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு எப்படா விடிவு காலம் கிடைக்கும், எப்படா நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிருக்கீங்கன்னா குருவுடைய பரிபூர்ண பார்வை உங்களுக்கு கிடைக்கிது, உங்களுடைய ராசிக்கும் கிடைக்கிது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யார் அதிகமாக டாமினேஷன் பண்ணியிருக்கிறோ, சனி பகவான் உங்களுக்கு அதிகமாக டாமினேஷன் பண்ணி இப்போ பிரச்சனையை கொடுத்துருக்காரு. அவரை வந்து தன்னுடைய அற்புதமான சுப பார்வை மூலமாக குரு வந்து 9ஆம் பார்வை மூலமாக பார்க்கறதுனால கட்டாயமாக சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு குறையும். அப்போ அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு விடுதலை. நம்முடைய விருச்சக ராசியில் உள்ள அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்க போகுது. அடுத்து மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கும், ஆனால் இப்போ அதிகமாக துடிச்சிக்கிட்டு இருக்கிறது அனுஷ நட்சத்திரம் தான். ஸோ உங்களுடைய தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், நீங்கள் நிறையா வேலையில் கஷ்டப்படுறது, நீங்கள் ரியலாக இருந்தும் உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உள்ளது, சூழ்ச்சி, வன்மம் எல்லாமே வெளியேற போகுது. நீங்கள் ரிலாக்ஸாக இருக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது என்னென்னா, நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு தான் அப்படியே அற்புதமாக உங்களை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே அவ்வளோ சிக்கல்கள் இருந்துச்சு. அப்படியே கிழிஞ்ச சட்டை போல தான் உள்ளுக்குள்ளே உங்களுடைய உணர்வுகள் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நீங்கள் வெளி தோற்றத்தில் உங்களை காமிச்சிட்டு, ஆனால் உள் தோற்றத்தில் அவ்வளோ போராட்டத்தில் இருந்தீங்க. அந்த போராட்டத்துக்கு விடிவு காலம், அந்த போராட்டத்துக்கு, கஷ்டத்துக்கு, கவலைக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, யாருக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்துறாதீங்க. அங்கே தான் நீங்கள் லாக் ஆவீங்க. யாராச்சும் வந்து உதவின்னு கேட்டால் ஓடோடி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கீங்க. எவ்வளோ அடி வாங்கினாலும் சரி, எத்தனை பேர் உங்களை வஞ்சித்தாலும் சரி, உங்களை வஞ்சவனே திருப்பி வந்து உதவி கேட்டாலும் யோசிக்கிறதே கிடையாது. சரி, வஞ்சிட்டாங்க, நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை இப்போ அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம உதவி செய்வோம், நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு மனம் உங்களுக்கு எப்பொழுதுமே, மனப்பான்மை எப்பொழுதுமே இருக்கும். ஸோ அந்த ரியாலிட்டி குணம் உங்களை விட்டு உங்களால் மாற்றவே முடியாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஷார்ட்டாக. இன்றைக்கி உங்களை ஒருத்தர் பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டார். நிறைய உங்கள்கிட்ட உண்மையாக இருந்து ரொம்ப வருஷமாக இருந்து உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் கற்றுக்கிட்டு உங்கள்கிட்டயே பிரச்சனை பண்ணி உங்கள் அதை சொல்லுவோம்ல, வளர்த்து விட்ட கெடா மார்பில் குத்துச்சு அப்படிம்போம்ல, அது மாதிரி நீங்கள் வளர்த்து விட்டவங்களே உங்களை செஞ்சிட்டாங்க.
சரி, ஓகே. ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, நீங்கள் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து என்ன பண்ணுவீங்க, நம்ம எத்தனை பேருக்கெலாம் உதவி செய்கிறோம், இவருக்கு கூட உதவி செஞ்சோம், இந்த பெண்ணு கூட உதவி செஞ்சோம், ஆனால் நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்க, இனிமேல் நம்ம உதவியே செய்யக்கூடாது, நம்ம கரெக்டாக இருக்கணும், நம்ம நமக்காக வாழணும் அப்படின்னு நைட்டு நினச்சிட்டு தூங்குவீங்க. காலையில் ஒருத்தர் வருவார், இல்லை அவரே வருவார், ஐயா எனக்கு இன்னும் மறுபடியும் சிக்கல் இருக்குது, உங்களால் தான் மட்டும் முடியும், அம்மா நீங்கள் தாம்மா என்னை காப்பாற்றணும்னு சொல்லி இருந்தால் அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டு மீண்டும் உதவி செய்வீங்க. இது உங்களுடைய இயல்பான தாட். எவ்வளோ அடிபட்டாலும் சரி, நம்மளை மாதிரி இன்னொருத்தன் கஷ்டப்படக்கூடாதுங்கிற நினைக்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. காரணம், விருச்சகராசி என்பவர்கள் நம்மளுடைய கால சக்கரத்துக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்தனால தான் நான் படுறேன் கஷ்டம், நீ வாழ இஷ்டப்படி அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வாழ வைக்கிறீங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் கொண்ட உங்களுக்கு கிரகங்களும் நல்ல விஷயங்களை இந்த ஐப்பசி மாதம் முதல் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. வெற்றிகரமான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிரகங்கள் மூலமாக நகரப்போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் என்ன விஷயங்கள் தானமாக கொடுத்தா உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்துலேயோ அல்லது உங்கள் ஊர்லேயோ தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்த முடியாமல் தன்னுடைய இயலாமை காரணமாகவோ அல்லது தன்னுடைய ஒரு என்ன சொன்ன உடல் சார்ந்த விஷயங்களை ஊனமுற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய நம்மளோட சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அவங்களுக்கு உதவி செய்யும் பட்சத்தில் உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும், அற்புதமாக இருக்கும். மிகப்பெரிய மாற்றங்கள் நீங்கள் ரியாலிட்டியாக உணரக்கூடிய அளவுக்கு இந்த மாதத்தில் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு 20% அல்லது ஒரு 30% ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது நிதர்சனமான உண்மை. ஆனால் சில நேர்கள் என்ன நினச்சிறீங்கன்னா, நம்ம யூடியூப்பில் சொன்னது அத்தனையுமே அப்படியே உங்களுக்கு நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும்போது ஒரு நட்சத்திர அடிப்படையில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேசராசி நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன் பொதுவாக. அப்போ மேசராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் என்ற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போ 3 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொருத்தவங்க பிறந்திருப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் தற்போது வயதுக்கு ஏற்றவாறு தசாபுத்திகள் மாறும். இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரு திசை ஓடலாம், ஒருத்தவங்களுக்கு புதன் திசை ஓடலாம், வயசுக்கு தக்கன தசாபுத்திகள் மாறும். அப்போ ஒரு லக்ன ரீதியாக தான் நம்ம தசாபுத்தியை ஒரு பர்ஃபெக்டாக கணக்கிடுவோம். அப்போ லக்னம், தசாபுத்தி, தற்போது நடக்கின்ற கோச்சார கிரகங்கள் எல்லாமே சேர்ந்தது தான் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எதிர்கால பலன்கள் என்பதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆதரவுகள் அதிகமாகவும் வருது. சில ஒரு அன்பான நேயர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய மேலான கருத்துக்களை கோபமாக வெளிப்படுத்துகிறீங்க. போன வட்டம் இதான் சொன்னீங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்காங்க. ஸோ எதுவுமே நடக்காமல் இருக்காது. குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா 20% ஒரு சேஞ்ச் இருக்கும். பொருளாதாரம் கிடைக்கும்னா அதாவது கையில் ஒத்த ரூபா கூட இல்லாதவங்களுக்கு ஒரு 1000 ரூபா இருந்தால் அது பொருளாதாரம் தானே. ஸோ ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற 1 லட்சம் 2 லட்சங்கிற பொருளாதாரம் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம சொல்கிற பொது பலன்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உறுதியாக ஏற்படணும்னு நானும் வேண்டிக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் நிறைய வச்சுருப்பீங்க, அதை நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் வந்து நம்மளுடைய ஆஃபீஸில் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கட்டாயமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய மேலான கருத்துக்கள், மேலான கேள்விகளை நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதற்கு பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் உங்களுடைய ஆதரவை நம்மளுடைய Bhakthi Info சேனல்கள் அனைவரும் மேலும் மேலும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி நம்முடைய ஜோதிடம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை உங்களை போல நல்ல உள்ளங்கள் இன்னும் நிறையவே இருக்காங்க. அவங்களுக்கு இந்த சேனலை வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களும் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் உதவியாக இருக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மேலான நன்றியை தெரிவித்துக்கொண்டு உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி முதல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் உங்கள் லைஃப்பில் வருவதற்கு எல்லாம் வல்ல சிவபெருமானும் தீபாவளிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய முருகப்பெருமானும் உங்களுக்கு அருள் புரிவார் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.